ஜெயம் ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தமான இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு முக்கா பரப்பு காணியும் யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ, யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணி பற்றிய தகவலை நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை சந்தையிலிருந்து வரும்போது இருக்கிற தெல்லிப்பழை புகையிரத கடவையை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த புகையிரத கடவைக்கு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு பின்னுக்கு இருக்கிற வீதியில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த பின்பக்கம் இருக்கிற வீதியில்
எண்ணூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது.
இப்போ நீங்கள் அந்த கோயிலோட பின்பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பிரதான வீதி காப்பட் வீதியாகத்தான் இருக்குது. அந்த காப்பட் வீதியிலிருந்து நேரே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். விற்பனைக்காக இருக்கிற அந்த இரண்டு முக்கா பரப்பு காணியை பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரே இருக்கிற வீதியில் வீதியில இருந்து இரண்டாவது காணியாக அமைந்திருக்குது. அதாவது நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் காப்பட் வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டு முக்கா பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. எல்லையிடப்பட்டு கான்கிரீட் தூண் போடப்பட்ட நிலையில அந்த காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வீமன்காமம் டச் ரோட்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரதான காப்பட் வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இந்த காணி இருக்கு. காப்பட் வீதியிலிருந்து பார்க்கும் பொழுதே அந்த இரண்டாவது காணி தெரியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எல்லையிடப்பட்ட இரண்டு முக்கா பரப்பு காணி தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் இந்த எல்லையிடப்பட்ட இரண்டு முக்கா பரப்பு காணிக்கு வளர்ந்த நிலையில பனைகள் இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு போகிற வீதியை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எல்லையிடப்பட்ட வீதி தான் இந்த காணிக்கு போகிற வீதி. இப்போ நீங்கள் நேரில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தூண் போடப்பட்ட தகரமடைக்கப்பட்ட எல்லைகளுக்கு இடைப்பட்ட வீதி தான் விற்பனைக்காக இருக்குது அந்த இரண்டு முக்கா பரப்பு காணிக்கு போகிற வீதி. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு உள்ளுக்கு போய் அந்த காணியினுடைய தோற்றத்தை நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் காணிக்க வந்துட்டோம். இந்த இரண்டு முக்கா பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த காணியை சுற்றி வளர்ந்த நிலையில பனை மரங்கள் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க உங்களுக்கு தெரியும். இந்த பனைக்காணிக்கு பக்கத்தில் இருக்கிற காணிகள் எல்லாம் வீடுகள் கட்டப்பட்டிருக்குது. இது வீடுகள் குடிமனைகள் உள்ள பகுதி. இந்த காணி வீடு கட்டுவதற்கு ஏற்ற காணி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பனைகளை அனுமதி பெற்று தரித்த பின்னர் நீங்கள் வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியின் அமைப்பை நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். வளங்கள் நிறைந்த செம்மண் அமைப்பாகத்தான் இருக்குது. அதே நேரம் தெல்லிப்பழை பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு முக்கா பரப்பு காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய ஊற்று பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது.
இந்த இரண்டு முக்கா பரப்பு காணி சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விஷயம், இந்த காணியை நீங்கள் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. ஒரே ஆள் தான் இந்த இரண்டு முக்கா பரப்பு காணியை வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணிக்குரிய தமிழில் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஒரு பரப்பு காணிக்குரிய விலை பன்னெண்டு லட்சம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் தந்துட்டேன். இந்த காணியை யாராவது வாங்க விரும்பினீங்களா இப்போ கீழே ஆரம்பத்தில் இருந்து இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு இலக்கங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் இருக்கிற இந்த இரண்டு முக்கா பரப்பு காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் உணவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ லிங்கை அவர்களுக்கும் அனுப்பி வைங்க, அவர்களும் பிரயோசனப்படுத்தும். இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான காணொலியை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி.